மலேசியாவிற்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா உள்ளிட்ட தூதுக்குழுவினர் மலேசியாவின் பிக்ஃபீல்டு பௌத்த விகாரைக்கு சென்று இன்று முற்பகல் வழிபாடுகளில் ஈடுபட்டனர் மத வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் மலேசியாவின் பிரதான சங்கநாயகர் கிரிந்தே தம்மரத்ன தேரரை சந்தித்த ஜனாதிபதி இலங்கையின் தற்போதைய நிலை தொடர்பில் தெளிவூட்டினாா் பின்னர் விகாராதிபதி உள்ளிட்ட மகாசங்கத்தினர் ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர் இதேவேளை மலேசியாவின் பிரதமர் அப்துல் ரசாக் இலங்கை ஜனாதிபதி உள்ளிட்ட பிரதிநிதிகளுக்காக நேற்று ரா போசனம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் ஆரம்பிக்கப்பட்டு அறுபது வருடங்கள் பூர்த்தியாவதை குறிக்கும் வகையில் இலங்கையில் விழா ஒன்றை நடத்தவுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மலேசிய தலைவர்களுக்கு அறிவித்துள்ளார் பத்தொன்பது வருடங்களுக்கு பின்னர் இலங்கை அரசு தலைவர் ஒருவருக்கு மலேசியாவிற்கு விஜயம் மேற்கொள்வதற்கான உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது